பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்தில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு Quran வசனம், உள் குர்ஆனை உள்ளத்திலே குடியிருக்க வைக்கும் வசனம், மிகவும் மிகவும் இது நமக்கு மிகவும் உற்சாகத்தை கொடுக்கும். சூரா அத்தியாயம் நாற்பதிலே சூரா அல் மோமின் என்ற அத்தியாயத்திலே ஐம்பத் ஐம்பத்தி ஓராவது வசனமாக இது வருகிறது. என்னவென்றால், இன்ன லனன் சுரு ருசூலனா வல்லதீன ஆமனு ஃபில் ஹயாத்து துன்யா வ யௌம யகூமுல் அஷ்ஹாத் என்று அல்லாஹ் கூறுகிறார். ரத்தின சுருக்கமாக இங்கே கூறும் இந்த வசனத்தின் பொருளை பாருங்கள். நிச்சயமாக நாம் நமது தூதர்களுக்கும் ஈமான் கொண்டோருக்கும் இவ்வுலக வாழ்விலும் சாட்சிகள் நிலைபெறும் மறுமை நாளிலும் நாம் உதவி புரிவோம் என்று கூறுகிறார். ஈமான் கொண்டு விட்டால் என்னதான் ஆகப் போகிறது என்று சில பேர் அலட்சியமாக இருக்கலாம். அல்லது மதில் மேல் இருக்கும் பூனை போல இவ்வழியா இப்படியா அப்படியா என்று சந்தேகத்தில் சந்தேகத்தின் விளிம்பில் இருந்து கொண்டு ஈமான் கொண்ட கொண்டவராகவும் இருக்கலாம். ஆனால் இந்த வசனத்தை படித்த பின் நமக்கு ஈமான் கொள்வதால் என்ன நன்மை என்பதை நன்றாக புரிந்து கொள்ளலாம். நிச்சயமாக அல்லாஹ் தனது தூதுவர்களுக்கு உதவி செய்வான், எங்கு இங்கு மட்டுமல்ல மறுமையிலும். அதுபோலவே ஈமான் கொண்டு விட்டால் இவ்வுலக வாழ்விலும் மறுமையிலும் நமக்கு சாட்சிகள் நடைபெறும் மறுமையிலும் நமக்கு நிச்சயமாக அல்லாஹ் உதவி புரிவான் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. எனவே இந்த ஒரு வசனம் நமக்கு ஊக்கமளிக்கும். எனவே நாம் நம் சிறிய வேலைதான், ஈமான் கொண்டு கொள்ள வேண்டும். அதற்கேற்றாற்போல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் போல் வாழ்க்கையை நடத்தி கொண்டு வர வேண்டும், அவ்வளவுதான். இதனால் நமக்கு இங்கு மட்டுமல்ல அங்கே நிரந்தரமான வாழ்வு அங்குதான். இது நிலையற்ற வாழ்வு. இங்கே நாம் தவறுதலாக எதையும் தப்பு தவா அமல்களை செய்து தவறுதலாக விதை விதைத்து அங்கே போய் தவறுதலாக அறுவடை செய்து கொள்ளக்கூடாது. தவறுதலாக அறுவடை செய்யும் நேரிடும் பொழுது நிரந்தர நரகவாதியும் சில பேர் உண்டு, நிரந்தர சொர்க்கவாதியும் உண்டு. சில நாட்கள் நரகத்திலிருந்து பேர் மீண்டு மறுபடியும் சொர்க்கத்தில் செல்பவரும் உண்டு. எனவே நாம் நிரந்தரமாக சோ சோனபதியில் குடிக்கொள்ள வேண்டும், குடியிருக்க வேண்டும். அதற்காக இங்கே பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.